நமக்கு அருகில் வசிப்பவர்கள் தான் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ். அருகில் வசிப்பவர்கள்னு சொன்ன உடனே நம்ம பக்கத்து வீட்ல இருக்கிறவங்கள நினைச்சுப்போம்.
அவங்களுக்கு உதவி தேவைப்படும் போது நம்ம கண்டிப்பா போய் அவங்களுக்கு உதவணும்.
அப்படி உதவி செய்யறது மூலமா நாம அவங்கள சந்தோஷப்படுத்த முடியும். உதவி செய்யறது, வேலை செய்யறதெல்லாம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம்.
இந்த கதையில ஒரு பெரிய பணக்காரர் எப்படி ஏழைகளுக்கு உதவுறாருன்னு பார்க்கலாம்.
இந்த கதையை பார்த்ததுக்கு அப்புறம் அருகில் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே உதவுற மனப்பான்மையை வளர்த்துக்கோங்க குழந்தைங்களே.
ஒரு நல்ல அண்டை வீட்டுக்காரராக இருத்தல்.
ஒரு டவுனுல ஜெகநாத் என்கிற ஒரு பணக்காரர் இருந்தார்.
கோபால், ஐம்பது மூட்டை தானியங்களை கொண்டு வந்திருக்கேன். அதையெல்லாம் ஸ்டோர் ரூம்ல கொண்டு போய் பத்திரமா வை. ஜாக்கிரதை, பைகள் பறி போக கூடாது.
பைகள் எல்லாம் ஸ்டோர் ரூமில் பத்திரப்படுத்தப்பட்டன. சில மாதங்கள் கழித்து அந்த டவுனில் பஞ்சம் ஏற்பட்டது.
வரப்போற மாதங்களுக்கு தேவையான தானியங்கள் இப்ப நம்ம கிட்ட இல்லையே. நாம இப்ப என்ன பண்ண போறோம்?
நாம அதை பத்தி யோசிச்சாகணும்.
நாம அந்த பணக்காரர்கிட்ட போய் உதவி கேட்கலாமா?
நீ சொல்றதும் சரிதான். அவர் நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு தானியங்களை கொடுத்து உதவலாம்.
அவர்கள் அந்த பணக்காரரை கேட்கலாம் என்று முடிவு செய்தார்கள். அடுத்த நாள்
ஹலோ, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஐயா, நாங்க இங்க உங்ககிட்ட உதவி கேட்க வந்திருக்கோம்.
சொல்லுங்க, உங்களுக்காக நான் எந்த உதவியும் செய்ய தயாரா இருக்கேன். ஐயா, உங்களுக்கே தெரியும், பஞ்சத்தால எங்களுடைய குழந்தைகளுக்கு சரியா சாப்பாடு போட முடியல. நீங்க எங்களுக்கு ஒரு பை தானியம் கொடுத்தீங்கன்னா நாங்க ரொம்ப நன்றியோட இருப்போம். ஓ, என்ன மன்னிச்சிருங்க. உங்களுக்கு உதவணும்னு எனக்கு மனசு இருக்கு. ஆனா பாருங்க, நான் தேவையான அளவு தானியங்களை சேமிச்சு வைக்கல. அதனால என்னால உங்களுக்கு உதவ முடியாது.
பரவாயில்லை ஐயா, நாங்க வர்றோம்.
இவர் பொய் சொல்றார். இவர்கிட்ட நிறைய தானியங்கள் இருக்கு. ஆனா இவருக்கு நமக்கு உதவதான் மனசு இல்ல.
நாட்கள் கடந்தன. நிலைமை படுமோசமாகியது. ஒரு நாள் அடுத்த ஊரிலிருந்து ஒரு பணக்காரர் அந்த ஊரை கடந்து போக நேர்ந்தது.
இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது. ஏன் எல்லாரும் கவலையா இருக்காங்க? ஒரு நிமிஷம், நீங்க ஏன் எல்லாரும் இங்க கவலையா இருக்கீங்க?
ஐயா, பஞ்சத்தால எங்க குழந்தைங்களுக்கு தினமும் ஒருவேளை கூட வயிறார சாப்பாடு போட முடியல.
ஓ, அது ரொம்ப கொடுமையான விஷயம்தான். கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்.
என்ன, நீங்க எங்களுக்கு உதவ போறீங்களா?
ஆமா, நான் உங்களுக்கு அஞ்சு பை தானியங்கள் கொடுக்க போறேன். அதோட இந்த பணத்தையும் கொடுக்கறேன். இத நீங்க எல்லாரும் பகிர்ந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு மேல உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புங்க. நான் கண்டிப்பா வந்து செய்யறேன்.
ஐயா, உங்க உதவிக்கு நன்றி சொல்ல எங்க கிட்ட வார்த்தைகளே இல்ல. உங்களுடைய இந்த உதவிக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி, இப்ப நான் இங்க இருந்து கிளம்புறேன். போயிட்டு வரட்டுமா? நம்ம கஷ்டத்துக்கு உதவுன இந்த மனுஷர் தான் கண்டிப்பா நம்ம பக்கத்து வீட்டுக்காரரா இருக்க முடியும்.
ஆமா.
ஃபேமன், பஞ்சம் அல்லது கடுமையான பற்றாக்குறை. அப்ரோச், முன்னோக்கி செல். கிரைசிஸ், கஷ்டமான ஆபத்தான நேரம்.